நடிகர் கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்ததுனே இப்போ திமுகவுடன் கூட்டணி அமைச்சிருக்காரு. இப்போது அவருக்கு ராஜ்யசபா சீட்லாம் கொடுத்திருக்காங்க. அவர் பதவி ஏற்றிருக்காரு. இதை வந்து பெருமையாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களோட ரசிகர்கள்லாம் சரி, அவங்க கட்சி நிர்வாகிகளும். நீங்க எப்படி பாக்குறீங்க மேடம்?
அவர்கள் ரசிகர்கள் கொண்டாடுவாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது அவர்களே. இப்ப என்ன அப்படின்னா, தலைவர் வந்து எதுக்காக முதல் ஒரு மக்கள் நீதி மையத்தை தொடங்கினாரு, அவர் என்ன ஒரு செயல்பாட்டிற்காக இந்த கட்சியை உருவாக்கினார் அப்படின்னா, எனக்கு திமுக பிடிக்கல, அவங்களோட வாழ்வியல் பிடிக்கல, அவங்களோட சித்தாந்தம் பிடிக்கல, அவங்களோட நடைமுறை பிடிக்கல, அவங்க தமிழகத்தை வழி நடத்துறது பிடிக்கல அப்படின்னு சொல்லி தான் அவர் என்ன பண்ணாரு, கட்சி ஆரம்பிச்சார். ஆனா ஒரே ஒரு சீட்டுக்காக, அவரோட லட்சியத்துக்காக இன்னைக்கு அவர் அறிவாலய வாசல்ல முட்டி போட்ட காரியம் நிகழ்ந்து முடிஞ்சிருச்சு. எதுக்காக போயிட்டாரு? ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக போய் நின்றாரு. இன்னைக்கு நடந்து அவர் போய் மக்கள் மன்றத்தில் நின்றுட்டாரு. ஆனா அவருக்காக வாக்களிச்சு அவருக்காக கட்சிக்கு பின்னாடி போய் நின்ற மக்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாரு. இவர் ஒரு நல்ல தலைவர்னு சொல்லவே முடியாது. தன்னோட சுயநலத்திற்காக யாரு வேணாம்னு நினைச்சாங்களோ, வைகோவா இருக்கட்டும், கமலஹாசன் இவங்கெல்லாம் ஓரில் வந்தவங்க. திமுக வேணான்னு சொல்லி கட்சி ஆரம்பிச்சு திருப்பி ஒரே ஒரு அறிவாலய வாசல்ல ஒரு சீட்டுக்காக மொட்டி போட்டு இருக்கக்கூடிய கொத்தடிமைகளை அவங்க நான் பாக்குறேன். இது வெற்றின்னு எப்படி சொல்ல முடியும்? இது கமலஹாசன் அவர்களுக்கு வேணா வெற்றியா இருக்கலாமே தவிர, அவருக்காக பின்னாடி நின்று அவருக்காக வாக்களிச்சு அவருக்காக கட்சிக்கு நாங்க தொண்டன்னு சொல்லி வந்து நின்ற மக்களுக்கு ஆகச்சிறந்த ஏமாற்றம், பெரும் ஒரு பெருவிதமான தோல்வின்னு தான் சொல்ல முடியும்.
Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் கட்சிக்குள்ள வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக மேலேறி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பெருமையாக திமுக நிர்வாகியான திவ்யா சத்யராஜ் வந்து எடுத்து உரைக்கிறாரு. அவருடைய புகழாரம் வந்துட்டு வெளியில சூட்டுறாரு. அதாவது எம்எல்ஏ ஆனார், அதுக்கப்புறமா தான் துணை முதலமைச்சர், அதுக்கப்புறமா தான் அடுத்த பொறுப்பு அப்படின்றதெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்களே, உங்களோட பதில் என்ன மேடம்?
ரொம்ப ஒரு பெருமையான விஷயம் தானே. ஏன்னா அவர் வந்து அப்படியே படிப்படியா ரொம்ப செங்கலை தூக்கி அப்படியே ஒவ்வொரு அறிவாலய வாசலை கூட கட்டி உருவாக்கி வந்தவர் இல்லையா? வெக்கம் மலர்ந்த அம்மா அதை சொல்றதுக்கு நான் கூச்சமே இல்லாம அது பாட்டுக்கு பேசிட்டு இருக்கு. கலைஞரோட பேரன் அப்படின்ற ஒரு அடையாளம் மட்டும் இல்லை அப்படின்னா Udhayanidhi அப்படின்ற வார்த்தை எங்க இருந்து வரும்? வந்திருக்க வாய்ப்பே இல்லை. கட்சியோட அடி மூலம் தெரியுமா, நுனி மூலம் தெரியுமா, ஏதாவது ஒரு விஷயம் தெரியுமா? தன்னோட அரசியல் புலமை நிரூபிக்க சரளமா 4 வார்த்தைகளை பேச முடியும் உதயநிதியால. ஒரு எம்எல்ஏ வந்தாரு, அப்படி வந்தாரு, இப்படி வந்தாரு, அந்த அம்மா 200 ரூபாய்க்கு கொடுத்த 200 ரூபாய்க்கு நல்லா கூவுது, அவ்வளவுதானே தவிர்த்து இது எப்படி ஏத்துக்கக்கூடிய விஷயமா இருக்கும்? கலைஞர்ன்ற பேரன், திமுக ஸ்டாலினோட மகன் அப்படின்ற பல பன்முக அடையாளங்களை கொண்டுதான் அவர் இன்னைக்கு துணை முதல்வர் வந்து உட்கார்ந்துருக்காரு. துணை முதல்வராக உட்கார்ற அளவுக்கு Udhayanidhi ஸ்டாலினுக்கு என்ன தகுதி இருக்குன்னு மக்கள் கேட்கிறாங்கல்ல, மக்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? ஒரு கேடுகட்ட கேவலமான அரசு திமுக அரசு. தன்னை சுத்தி இருக்க அத்தனை அமைச்சர்கள் ஆண்டாண்டு காலமாய் 70 ஆண்டுகளாக கட்சிக்காக உழைத்தவர்கள்லாம் துரைமுருகன் போன்ற பெரியோர்கள்லாம் இருக்கேல, ஆனா தன்னோட குடும்பத்துக்கு மட்டும்தான் அடுத்தடுத்த வாரிசு தயாநிதி, இன்பநிதி, இப்படி அடுத்தடுத்த நிதிகளை மட்டும்தான் நான் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு இருக்க இவங்களுக்கெல்லாம் முட்டு கொடுக்குற இவங்களை போல ஆட்களோட பேச்செல்லாம் மக்கள் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
தமிழகத்துல சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்னதான் வந்துட்டு நாளுக்கு நாள் தலைகீழா சென்றிருந்தாலும் இப்ப காவலருக்கே இங்க பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகியிருக்கு. இதை எப்படி பாக்குறது மேடம்?
காவலர்கள் அப்படின்னும் போது சட்டம் ஒழுங்கா பாதுகாக்கக்கூடிய ஒரு அவங்க தான் அந்த கண்ணிய தெய்வங்கள், அவங்க தான் அதை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு நாளுக்கு நாள் சுந்தரேசன் போல ஆட்கள், அந்த அண்ணா அவர்கள் இருக்காங்களே, அவரை போல ஆட்கள்லாம் இப்ப ரொம்ப ஒரு கடுமைக்கு இப்போ ஒரு எஸ்ஐ ஒருத்தர் இறந்திருக்காரு. இப்படி அடுத்தடுத்து காவலர்களோட மரணமே நம்மளை அச்சத்துக்கு உள்ளாக்குது.
யார் நமக்கு யார் பாதுகாப்பு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு தருவாங்களோ அவர்களுக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது நமக்கெல்லாம் ஏமாத்திரம் அப்படிதான் நம்ம நினைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. சட்டம் ஒழுங்கு திமுக ஆட்சியில் இருக்கும்போது இப்ப மட்டும் இல்ல, 70 ஆண்டுகளுக்கு முந்தைய காலத்துக்கிட்ட இருந்து எப்பயுமே அவங்க திமுக ஆட்சியில உட்கார்ந்துட்டாங்க அப்படின்னாலே சட்டம் ஒழுங்கு இது வரைக்கும் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது, இனிமேலும் இருக்க போறதில்ல. ஆட்சிக்கு ஒரு முடிவுரை எழுதுனா தான் சட்டம் ஒழுங்கு, பாலியல் வன்கொடுமை, பெண்களுக்கு பாதுகாப்பு, தாய்மார்களுக்கு நல்ல ஒரு வாழ்வியல், இது எல்லாமே கிடைக்கும். இப்ப அதோட புதுசா விஞ்ஞான திருட்டுல நிறைய வகையான திருட்டுகள்ல இப்ப உடல் உறுப்பு திருட்டு வந்துருச்சு. அதுக்கு முறைகேடுன்னு ஒரு பேர் சப்பக்கட்டு கட்டுற அளவுக்கு அமைச்சர்களும் பேசுறாங்க. அமைச்சர்களோட பேச்சை வந்து கண்டிக்கவே துப்பில்லாத ஒரு திமுக அரசு. ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு என்ன, யார் எதுவுமே பேசிட்டு போறாங்க, நம்ம வாழ்வியல் நல்லா இருக்கா, நம்ம குடும்பம் நல்லா இருக்கா, அவ்வளவுதான் அப்படி நினைச்சிட்டு போகக்கூடிய ஒரு கேடுகட்ட அரசு திமுக அரசு. இவர்களோட வாழ்வியல திமுக அரசோட அரசியல் வாழ்வை முடிக்கல அப்படின்னா மக்களோட வாழ்வியல் சிதைஞ்சு வீணா போயிடும், தமிழகம் பால்பட்டு போயிடும். அதனால இவங்களை வீட்டுக்கு வெகுவா அனுப்பி வச்சு நல்லதொரு ஆட்சியை கொடுக்கணும் அப்படின்னு தமிழக மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, காத்திருக்காங்க. ஏன் 6 மாத காலங்கள் ஆனதாயிருச்சு, 6 மாசம் தானே போயிட்டு போகுதுன்னு மக்கள் பல்ல கடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமா வீட்டுக்கு அனுப்பக்கூடிய நேரம் வெகுவாய் வந்துருச்சு.